Hi friends, welcome to estrend. இந்த வீடியோவில் மிக்ஸ்டு sprouts dosa எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் ஆறு வகையான பயறு சேர்த்து முளைக்கட்டி வச்சுருக்கேன். என்னென்னங்கிறத சைடில் கொடுத்துருக்கேன். ஓவர் நைட் எல்லா பயரையுமே நல்லா ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு துணியில் கட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கு மறுநாள் காலையில் எல்லாமே முளைக்கட்டி வந்துடும். பயராக சாப்பிட்றத விட இதை முளைக்கட்டி சாப்பிடும்போது அதோட பலன்கள் வந்து ரெண்டு மடங்கு அதிகரிக்குது. இதில் fibre, magnesium, protein, vitamin C அப்படின்னு நிறைய சத்து இருக்குது. முக்கியமாக ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நிறைய இருக்குது. இதில் கொள்ளும் வெந்தயமும் சேர்த்தே முளைக்கட்ட வச்சுருக்கேன். இது வந்து இப்போ இந்த வெயில் காலத்தில் நம்ம உடம்பு சூடை வந்து குறைக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். முளைக்கட்டின பயிரை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பீஸ் இஞ்சி சேர்த்துக்கலாம், மூணு பச்சை மிளகாய், ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி இலையை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாமே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்தாச்சு. இது கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. இது கூட உப்பு சேர்த்தாச்சு, காயப்பொடி, மஞ்சள் பொடி இது எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா தோசை மாவுலேருந்து ஒரு ரெண்டு கரண்டி இட்லி மாவு அரைச்சிருப்போம்ல, அதுலேருந்து ரெண்டு கரண்டி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளை சோள மாவு அரைச்சிருக்கேன், அதனால் அதிலிருந்து ரெண்டு கரண்டி சேர்த்துக்கிறேன். நம்ம வெறுமனே முளைக்கட்டிய பயிரை மட்டும் அரைச்சி தோசை ஊற்றினோம் அப்படின்னா அந்தளவுக்கு கிறிஸ்பியாகவும் வராது, நம்மளுக்கு தோசை சுடுறதுக்கு ஈஸியாக இருக்காது. இந்த மாதிரி ரெண்டு கரண்டி தோசை மாவு சேர்க்கும்போது தோசை மொறு மொறுன்னு ஊற்றுறதுக்கும் ஈஸியாக வரும். இது மேலே நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது வேகிறதுக்கு நல்லா டைம் எடுக்கும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போடுங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, வெயிட் லாஸில் இருக்கிறவங்களுக்கு, டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்க்கு எல்லாருக்குமே சூட் ஆகிற மாதிரி உள்ள ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட். கண்டிப்பாக இதை வாரம் ஒரு முறை செஞ்சு கொடுங்க. இந்த தோசைக்கு காரமான தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.